நான் நினைக்கிறேன் ஜக்காத் நிறுவனங்கள் இருக்கின்ற துறை சார்ந்த அவர்கள் ஒவ்வொரு ஊரை மையப்படுத்தி அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. உதாரணம், எட்டு சாராரை Quran சொல்லியிருக்கிறது. எட்டு சாராரும் எமது ஊரிலே பிரதேசத்தில் இருக்கிறார்களா என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். எட்டு சாராரும் இருக்கிறார்களா, ஐந்து சாரார் தான் இருக்கிறார்களா, ஆறு சாரார் தான் இருக்கிறார் இருக்கிறார்களா யாரு அடையாளப்படுத்தி கண்டிப்பாக அதனை சமூகத்துக்கு அறிமு அறிமுகப்படுத்த வேண்டும், தனவந்தர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இப்படியானவர்கள் எல்லாம் மோலா ஃபக்கீர் என்ற சாராலே இத்தனை பேர் இருக்கிறார்கள், மிஸ்கீன் என்ற சாராலே இந்த பிரதேசத்தில் இத்தனை பேர் இருக்கிறார்கள். ஜக்காத் பற்றி பேசுகின்ற பொழுது அதனுடைய விநியோகம் மிக முக்கியமானது. ஜக்காத் எவ்வளவு தான் சேகரிக்கப்பட்டாலும் அது எப்படி விநியோகிக்கப்படுகிறது, முறையாக விநியோகிக்கப்படுகிறதா, ஜக்காத்துடைய விரிந்த இலக்குகளை அடைகின்ற வகையில் அது பங்கிடப்படுகின்றதுவா என்பது மிக முக்கியமானது. ஜக்காத்தை ஜக்காத்து கடமையாகிறது, அதனை கொடுத்து விட்டோம் என்பதால் ஜக்காத்துடைய விடயம் முடிந்து விடுவதில்லை. அதை தாண்டி ஜக்காத்து கடமையாகியதன் பிறகு அது முறையாக சேகரிக்கப்பட்டு முறையாக அதனுடைய இலக்குகள் அடையப்பெறும் வகையில் விநியோகிக்கப்படுவது மிக முக்கியமானது. அந்த வகையிலே விநியோகத்தை பற்றி பேசுகின்ற பொழுதோ எங்களுக்கு தெரியும், Quran இலே சூரத் தௌபாவிலே அறுபதாம் வசனத்தை வலியுறுத்தி இருப்பது போன்று எட்டு சாராருக்கு ஜக்காத்து கடமையாகும். எட்டு சாராரையும் பற்றி Quran பொதுப்படையாகவே சொல்லி இருக்கிறது. அதனை ஃபக்கீர் என்று பொதுவாக தான் சொல்லி, ஃபக்கீர் என்றால் வறுமை நிலையில் வாழுகின்ற ஒரு ஏழை. ஆனால் அந்த ஏழை யார், எந்த நிலையில் இருந்தால் ஏழை, வறுமை கோட்டு கீழால் இருப்பவர்கள் எப்படி அடையாளப்படுத்துவது, அரசாங்கம் எப்படி வரைவிலக்கணப்படுத்துவது, மிஸ்கீன் என்றால் யார், ஃபீசபில்லா என்றால் யார் என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே தோண்டி அறிஞர்கள் இமாம்கள் அவர்கள் தான் விளங்கப்படுத்தினார். எனவே தான் இந்த வரைவிலக்கணப்படுத்துவதில் அறிஞர்கள் இமாம்களுக்கு மத்தியில் நிறைய கருத்து வேறுபாடு இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பேசுவதற்கான நேரம் இதுவல்ல. எனவே அது ஒரு தனியான விடயம். இது பற்றியெல்லாம் நான் நினைக்கிறேன் ஜக்காத் நிறுவனங்கள் இருக்கின்ற துறை சார்ந்த அவர்கள் ஒவ்வொரு ஊரை மையப்படுத்தி அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. உதாரணம், எட்டு சாராரை Quran சொல்லியிருக்கிறது. எட்டு சாராரும் எமது ஊரிலே பிரதேசத்தில் இருக்கிறார்களா என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். எட்டு சாராரும் இருக்கிறார்களா, ஐந்து சாரார் தான் இருக்கிறார்களா, ஆறு சாரார் தான் இருக்கிறார் இருக்கிறார்களா யாரு அடையாளப்படுத்தி கண்டிப்பாக அதனை சமூகத்துக்கு அறிமு அறிமுகப்படுத்த வேண்டும், தனவந்தர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இப்படியானவர்கள் எல்லாம் மோலா ஃபக்கீர் என்ற சாராலே இத்தனை பேர் இருக்கிறார்கள், மிஸ்கீன் என்ற சாராலே இந்த பிரதேசத்தில் இத்தனை பேர் இருக்கிறார்கள், மோல்லஃபத்து குழுப் என்ற பேரிலே இத்தனை சாரார் இருக்கிறார்கள். இந்த ஜகாத் ஃபண்டை இப்படியெல்லாம் நாங்கள் பிரயோகிக்க போகிறோம், பயன்படுத்த போகிறோம் என்பது பற்றி ஒரு தரவு தகவல் எல்லாம் கண்டிப்பாக இருக்க முடியும் ஒரு ஜகாத் நிறுவனத்தில் மட்டும்தான். ஒரு தனி மனிதர்கள் இதனை செய்வது சாத்தியமில்லை என்று நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த இடத்திலே ஜகாத் விநியோகத்தை பற்றி பேசுகின்ற பொழுது பொதுவாக ஜகாத் வந்து ஒரு நுகர்வு தேவைகளுக்காக விநியோகிக்கப்படுகின்ற ஒரு நிலை தான் தொடர்ந்தும் இருக்கிறது. எனவே எமது சமூகத்திலே ஜகாத் விநியோகிக்கப்படுகின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக தனிப்பட்ட மனிதர்கள் ஜகாத்தை விநியோகிப்பதாக இருந்தாலும் நிறுவனங்கள் ஜகாத்தை விநியோகிப்பதாக இருந்தாலும் ஒப்பீட்டு ரீதியாக நுகர்வு தேவைகள் தான் கூடிய முக்கியத்துவம் பெறுகிறது. அது பிழை என்று சொல்றது அல்ல, ஆனால் மிக கூடுதலாக நுகர்வு, உதாரணமாக வீடு கட்டுதல் என்பதற்காக ஜக்காத் வழங்கப்படுகிறது, அப்படியான தேவை. அதோடு அது முடிச்சு. உணவு தேவைகளுக்காக ஜக்காத்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது, மருத்துவ தேவைகளுக்காக ஜக்காத் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இப்படியான தேவைகளால் சில நேரங்களில் ஜக்காத்து பெறுகின்றவர்கள் தொடர்ந்தும் ஜக்காத்தை பெறுகின்றவர்களாகவே இருப்பார்கள். வருடா வருடம் ஜக்காத்து பெறுகின்ற லிஸ்டிலே அவர்கள் இருப்பார்கள். நுகர்வு தேவை மேலும் ஜக்காத்து பெறுகின்றவர்களையே உருவாக்குறது. எனவே ஜக்காத்து கூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற பலன் கிடைப்பதில்லை. ஒரு சிலர் உண்மையிலே வருடா வருடம் ஜக்காத்து பெறுகின்ற நிலையில் தான் இருப்பார்கள். ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அமுல்படுத்தியது போன்று தொடர்ந்த நிரந்தர நோயாளிகள் இருப்பார்கள், விதவைகள் இருப்பார்கள், வயது முதிர்ச்சியின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள். அவர்களை பொறுத்தவரை மாதாந்தம் ஜக்காத்தை பெறுகின்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் எல்லோரும் அப்படியாக இருக்க முடியாது. எனவே நுகர்வு தேவைகளுக்காக மட்டும் கன்சம்ஷன் ஓரியன்ட் ஜக்காத் டிஸ்டர்ப் டிஸ்பர்ஸ்மெண்டாக இருந்தால் அதே போதிய தாக்கத்தை உண்மை ஏற்படுத்தும். எனவே நாங்கள் இது பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும். இது கப்பால் ஸ்கில்ஸ் ஓரியன்டாக ஜக்காத்தை பிரயோகிப்பது பற்றி நாங்கள் நிறையவே சிந்திக்க வேண்டும். சமூகத்தில் இருக்கின்ற டேலண்ட்ஸுகளை வளர்ப்பதற்காக சமூகத்தில் இருக்கின்ற ஜக்காத்து பெற தகுதியானவர்களில் உடைய திறமைகளை இனங்கண்டு அவர்களது திறமைகளை விருத்தி செய்வதற்காக எடுகேஷனை நோக்காக கொண்டு, ட்ரைனிங்கை நோக்காக கொண்டு, ஸ்கில்ஸை கெரியர் டெவலப்மெண்ட்டை நோக்காக கொண்டு ஜக்காத்தை பிரயோகிக்கின்ற ஒரு நிலை கண்டிப்பாக நிறையவே உருவாக வேண்டியிருக்கிறது. இதுதான் இந்த ஜக்காத்தை பற்றி பேசுகின்ற பொழுது ஸ்கில்ஸ் ஓரியன்ட் டிஸ்பர்ஸ்மெண்ட் சொல்வார்கள். அதாவது திறமைகளை அடிப்படையாக கொண்ட இலக்காக கொண்ட ஜக்காத் விநியோக முறை எமது சமூகத்திலே பெரிய அளவு இடம் பிடிக்க வேண்டும். வெறுமனே நுகர்வு தேவைகளாக மாத்திரம் இல்லாமல் இந்த அளவுக்கு ஜக்காத்து மாறுகின்ற பொழுது பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். இது பற்றியெல்லாம் நவீன காலத்தில் நிறையவே பேசுகிறார்கள். இதனைத்தான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் கூட ஒவ்வொருவருடைய திறமைகளுக்கு ஏற்றாற்போல் தகுதி ஜக்காத்து பெற தகுதி இருந்தால் அவர்களுடைய திறமைகளுக்கு ஏற்றாற்போல் ஜக்காத் விநியோகிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை ரௌதத்து தாலிபீனிலே அவர் எழுதியிருக்கிறார்கள். நவீன காலத்திலே ஷேக் அலி கர்ரதாகி அவர்கள் அந்த திட்டத்தை ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸாக எடுத்து டேலண்ட்ஸுகளை வளர்ப்பதற்கு ஜக்காத்தை பிரயோகிப்பது சம்பந்தமாக நிறைய அவர்கள் பேசி வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக சஸ்டைனபிள் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் சொல்கின்ற நிலை பேரான பொருளாதார முன்னேற்றத்துக்கு எப்படி ஜக்காத்து பங்களிப்பு செய்ய முடியும் என்பது பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும். ஜக்காத்துடைய பிரதானமான இலக்குகளில் ஒன்று வறுமையை ஒழிப்பது. வறுமையை ஒழிப்பதாக இருந்தால் வெறுமனே தொடர்ந்தும் சாப்பாடு கொடுப்பதாலோ அல்லது வெறுமனே தொடர்ந்தும் நுகர்வு தேவைகளுக்காக ஜக்காத்து கொடுப்பதற்கூடாகவோ வறுமை என்பது தொடர்ந்தும் இருக்குமே ஒழிய ஒழிய மாட்டாது. அப்படியா இருந்தால் ஸ்கில்ஸை எடுகேஷனுக்காக, எடுகேஷன் தான் ஜக்காத்து பெற தகுதியானவர்களுக்கு ஜக்காத்தை எடுகேஷன் போன்ற தேவைகளுக்காக கொடுத்து அவங்களுடைய ஸ்கில்ஸை, லீடர்ஷிப் திறமைகளை, அவர்களுக்குள்ளால் மறைந்திருக்கின்ற திறமைகளை வளர்ப்பதற்காக ஜக்காத்தை விநியோகிப்பது மிக பெரும் பிரயோசனங்களை கொண்டு வந்து சேரும். அது மாத்திரமல்ல, ஜக்காத்தை இன்வெஸ்ட் பண்ணுவது, அதாவது முதலீட்டு தேவைகளுக்காக ஜக்காத்தை விநியோகிப்பது, அதனூடாக ஜக்காத்து ஊடாக முதலீட்டு திட்டங்களை ஏற்படுத்துவது, அதிலே பலரை பங்குபட செய்வது, இதுவெல்லாம் இன்று ஜக்காத்து பற்றி பேசுகின்ற பொழுது அட்வான்ஸாக டிஸ்கஸ் பண்ணப்படுகின்ற விடயங்கள் இதனை நிறைய எல்லோரும் போல நவீன காலத்தில் உடன்பட்டு இதை வந்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவை பற்றியெல்லாம் இன்று ஜக்காத்தை பற்றி பேசுகின்ற பொழுது விரிவாக நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கு. இது பற்றி நான் நினைக்கிறேன் தனிப்பட்ட முறையில் யாரும் சிந்திக்க முடியாது. இது கண்டிப்பாக ஒவ்வொரு ஊரிலையும் இயங்குகின்ற ஜக்காத் நிறுவனங்கள் தான் இவற்றையெல்லாம் எடுக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், ஆராய வேண்டும், துறை சார்ந்த நிபுணர்களோடு வாதிக்க வேண்டும். பல ஜக்காத் நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து பற்றி சிந்திக்க வேண்டும். தேசிய ஜக்காத் ஆலோசனை சபையொன்று கூட நிறுவ நிறுவப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே சேகரிக்கப்படுகின்ற ஜக்காத்தை எப்படி எஃபெக்டிவாக ஒரு சஸ்டைனபிள் எக்கனாமிக் ஓ சோஷியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டில் ஜக்காத்தை பிரயோகிக்கலாம் என்பது பற்றி நாங்கள் நிறையவே சிந்திக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. எனவே இவையெல்லாம் நாங்கள் நிறைவேறுகின்ற போது நிச்சயமாக ஜக்காத்து கூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற சமூக பொருளாதார கல்வி சார் மேம்பாடு நிச்சயமாக அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. உண்மையில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடந்த ஐந்து தசாப்தங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே ஜக்காத் நிறுவனங்கள் நிறையவே சாதித்தும் இருக்கின்றன. சமூகத்துக்கு தேவையான அடிப்படை வசதி வாய்ப்புகளை செய்து கொடுப்பதிலே அவர்கள் பெரிய அளவு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். ஜக்காத் நிறுவனங்கள் கடுமையாக உழைத்து வருவதனை நாங்கள் பார்க்கிறோம். அது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விடயம். அந்த காலத்தில் உருவாக்கிய முன்னோர்களுடைய அந்த முயற்சியின் விளைவாக இன்று அது பரவலாகி அதனூடாக நிறைய அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகி, அது மாத்திரமல்ல ஜக்காத்து பற்றி ஒரு பரவலான விழிப்புணர்வு இந்த நாட்டில் பலர் பலருக்கு மத்தியில் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் அவர்கள் தான் காரணமாக இருந்திருக்காங்க. ஜக்காத்து நிறுவனங்கள் பெரிய அளவு இதிலே பங்களிப்பு செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த வகையிலே இப்படியாக செயற்பட்டு வருகின்ற ஜக்காத் நிறுவனங்கள் மேலும் எஃபிஷியண்ட்டாக மாற வேண்டியிருக்கிறது. ஒரு வினைத்திறனும் விளைத்திறனும் கொண்ட நிறுவன கட்டமைப்பை பெற வேண்டியிருக்கிறது. அது கொஞ்சம் ப்ரொஃபஷனலிசமாக இயங்க வேண்டியிருக்கிறது. அதனுடைய அதனுடைய அந்த செயற்படுகின்ற எல்லை விரிவடைய வேண்டியிருக்கு. அதனுடைய சிந்திக்கின்ற முறையும் வித்தியாசப்பட வேண்டியிருக்கிறது. இப்படி நவீன காலத்திலே இன்னும் பல நாடுகளில் செயற்படுகின்ற ஜக்காத் நிறுவனங்களுடைய செயற்பாடுகளை படித்து விளங்கி சிறுபான்மை சமூக ஒழுங்கிலே ஜக்காத்தை எப்படி வெற்றிகரமாக பயன்படுத்தலாம் என்பது பற்றியெல்லாம் நாங்கள் ஆராய்ந்து மேலும் நிறுவன கட்டமைப்பை பலப்படுத்தி இதனூடாக ஜக்காத் என்ற அந்த அழகான வணக்க வழிபாட்டை சிறப்பாக இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தி ஒரு சிறப்பான ஒரு சமூக பொருளாதார ஒழுக்க ஆத்மீக தார்மீக எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் ஒரு பங்களிப்பு செய்கின்ற திட்டமாக நாங்கள் ஜக்காத்தை அறிமுகப்படுத்த முடியும் இருந்தால் நாங்கள் இந்த மார்க்கத்துக்கு செய்கின்ற மிக பெரும் ஒரு பங்களிப்பாக நிச்சயமாக இருக்க முடியும் என்று எங்களால் குறிப்பிட முடியும் என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.